ரிங்கா ரிங்கா ரோசஸ். ஏம்மா எல்லாரும் அங்கே போய் விளையாடுங்கம்மா. ஒரு எள்ளு நேரம் படுத்துக்கிட்டு. இந்த அம்மைக்கு வேற வேலை இல்லை, நம்ம எப்போ விளையாடுவோமோ அப்போ தான் படுக்கணும்னு வருவாவ. சரி வாங்க, நம்ம அங்கே ஹாலில் போய் விளையாடுவோம். ஏய், நம்ம Paattukku paattu vilaiyaadalama? விளையாடி ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஓகே, யாரெல்லாம் டீம் டீம் பிரிக்கணும்? நானும் மொட்டச்சியும் ஒரு டீம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு டீம். ஓகேவா? சரி போ, நீங்கள் ரெண்டு அங்கே இருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம்.
ஏட்டி, எனக்கு எவ்வளோ முடி இருக்கு?
இன்னும் என்ன அப்படி தான் சொல்கிறிய மொட்டச்சி மொட்டச்சின்னு போங்கட்டி என்னால. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணவா? நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. முன்பே வா என் அன்பே வா, கோடை வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய், நான் நானா கேட்டேன் என்னை நானே. நான் நான் நீ அந்த வரிசையில் பாடுங்க. நான் நான் நலம்தானா நலம்தானா, உடலும் உள்ளமும் நலம்தானா. எடி ஆவா நாவா, எதுனாலும் பாடலாம்ல. பாடுங்க பாடுங்க. நான் ஒரு முட்டாளுங்க. நீ முட்டாளு தானே, தெரிஞ்ச விஷயம் தானே. லேட்டியா உனக்கு சும்மா இருக்க முடியாதோ? பாட வேலையை மட்டும் பாரு. எடி சும்மா இருட்டி, பாடுவோம் நம்ம. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி. டாடா darling darling darling, I love you love you love you. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஏன் என்ற கேள்வி இங்கு கேளாமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. கரெக்டாக தாண்டி பாடியிருக்கா மகினி. ஆமாம் ஆமாம், பாடுவாவ. டி ஐ வச்சு என்ன பாட்டு இருக்கு தெரியலையே. ஐயோ, ஒன் டூ த்ரீ எட்டி டென் வரதா என்னவோ. இருங்கடை கொஞ்சம். ஐயோ பத்திக்கிச்சு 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 பெண்ணே. என் மேல் விழுந்த மழை துளியே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்?
யாருக்காக இது யாருக்காக? கல்யாணம் கச்சேரி கார்கட்டு எல்லாம் இறையில் ஏறி போயாச்சுடி. டிங் டாங் டிங் ட டிங் ட டிங் ட டாங், இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. துள்ளி தெரிந்ததொரு காலம். இல்லாட்டி மா வச்சு பாடணும். என்ன பாட்டு பாட? ஆ, மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா. ஆமா, நீ எல்லாம் அவியலுக்கு ஈஸியான எழுத்தா கொடு. அவிய நமக்கு எல்லாம் கஷ்டமான எழுத்தா தானே தாராளுவ. ஆமா, எங்களுக்கு ஈஸியா வரும், ஈஸியா. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது. து துள்ளி துள்ளி ஓடி வா துள்ளாமல். மொட்டச்சி மொட்டச்சி அவுட்டு, மொட்டச்சி மொட்டச்சி அவுட்டு, சிங்கு சிங்கு சிங்கு. ஏட்டி, நீ எதுக்கு இப்போ அவசரப்பட்டு லூசு மாதிரி பாட்டினா? தத்தாங்கல்லி டோயா தத்தாங்கல்லி டோயா. நான் ஒன்றும் விளையாட வரல, போங்கட்டி இருந்தாலும் நீங்களும் உங்கள் விளையாட்டம். ஆமாம், இவளுக்கு மார்க்கு இல்லைன்னு உடனே உடனே இப்படி சொல்லிடுவா. விளையாட வந்துடாத இனி ஒரு நாளும் பார்த்துக்க எங்கள் வீட்டுக்கு. நாங்கள் ஒன்றும் இனி உங்கள் வீட்டுக்கு ஒன்றும் விளையாட வரல. இல்லாட்டி வா போவோம். எதுக்கு இன்னும் இங்கே இருக்கா மொட்டச்சி? வா, ஒன்னதான். போங்கம்மா போங்க, வந்துதானே ஆகணும். Win the match.